இரண்டாக உயர்ந்துள்ளது. சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த ஆண்டு இதுவரை 3,70,000க்கும் மேற்பட்டோர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தெருநாய்கள் மற்றும் முறையாக தடுப்பூசி போடப்படாத வளர்ப்பு நாய்கள் கடிப்பதுதான் இந்த பாதிப்புகளுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. ரேபீஸ் தடுப்பூசி போடாத நாய்கள் கடிக்கும் போது மனிதர்களுக்கும் அந்த தொற்று பரவி உயிரிழப்பை ஏற்படுத்துகின்றது. ரேபீஸ் பாதிப்பை கட்டுப்படுத்த தமிழகம் முழுவதும் 2336 அரசு மருத்துவமனைகளில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தடுப்பூசிகள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. வெறிநாய்க்கடி உயிர்கொல்லி நோயாக இருந்தாலும் கூட இன்னமும் அது குறித்த போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள் மக்கள். நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனே செய்ய வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. நாய் கடித்தவுடன் சிறிதும் தாமதிக்காமல் கடித்த பகுதியை சோப்பு மற்றும் சுத்தமான ஓடும் நீரில் குறைந்தது 10 முதல் 15 நிமிடங்களுக்கு நன்றாக கழுவ வேண்டும். இது கிருமிகள் பரவுவதை தடுக்கும். ஆல்கஹால் அல்லது வீட்டில் இருக்கும் கிருமி நாசினியை பயன்படுத்தி நாய் கடித்த இடத்தை நன்றாக துடைக்க வேண்டியதும் அவசியம். இவையெல்லாம் வெறும் முதலுதவி மட்டும்தான். காயத்தை சுத்தம் செய்த கையோடு அருகில் இருக்கும் அரசு அல்லது தனியார் மருத்துவமனைக்கு சென்று ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும். காயம் ஆறிவிட்டது, வலி இல்லை என்பதற்காக எல்லாம் சரியாகிவிட்டது என்று அலட்சியம் காட்டக்கூடாது. நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டோர் ரேபிஸ் தடுப்பூசியின் அனைத்து தவணைகளையும் தவறாமல் செலுத்திக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் நாய் கடித்த காயம் மீது எண்ணெய், மை, மிளகாய், சுண்ணாம்பு உள்ளிட்ட எந்த பொருளையும் தடவக்கூடாது. நாய்க்கடிக்கு கை மருத்துவமோ மூடநம்பிக்கை சடங்குகளோ எந்த பலனையும் தராது. நாய் கடித்த உடனே அலட்சியப்படுத்தாமல் மருத்துவரை அணுக வேண்டும் என்று மத்திய அரசின் வழிகாட்டு நெறிமுறையும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. வருமுன் காக்கும் நடவடிக்கையாக வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு முறையாக தடுப்பூசி போடுவதும், வீட்டு நாய்களோ தெரு நாய்களோ நம்மை கடிக்காமல் தற்காத்துக் கொள்வதும் மிக அவசியம்.